வெள்ளம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்கான், விஷம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதனுடைய தலைவர்களை பேசி உயர்த்தி பேசினால் அதனுடைய வாக்கு நமக்கு விழுந்துராம் என்று பாரத பிரதமரே நினைக்கிறார் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நோக்கம் என்ன? ஒரே நோக்கம், தமிழனுடைய உரிமையை மீட்கணும், தமிழ்நாட்டுடைய வாழ்வுக்காக உரிமை குரல் கொடுக்கணும். நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெறும் பொழுது நமக்கு இன்னார் பிரதமர் அல்ல, அழகாக சொன்னார், யார் தமிழகத்துக்கு நல்லது செய்தாலும் ஆதரிப்போம், அது தமிழகத்துக்கு பாதிப்பு வருமானால் எதிர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் போடுவோம் சொன்னாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம் சொன்னாரு, எதுவுமே செய்யல. அந்த கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தான் உதவிகரமாக இருக்கு, ஏழைகளை பார்க்கவில்லை. விஷம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதனுடைய தலைவர்களை பேசி உயர்த்தி பேசினால் அதனுடைய வாக்கு நமக்கு விழுந்துராம் என்று பாரத பிரதமரே நினைக்கிறார் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நோக்கம் என்ன? ஒரே நோக்கம், தமிழனுடைய உரிமையை மீட்கணும், தமிழ்நாட்டுடைய வாழ்வுக்காக உரிமை குரல் கொடுக்கணும். நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெறும் பொழுது நமக்கு இன்னார் பிரதமர் அல்ல, அழகாக சொன்னார், யார் தமிழகத்துக்கு நல்லது செய்தாலும் ஆதரிப்போம், அது தமிழகத்துக்கு பாதிப்பு வருமானால் எதிர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சு லட்சம் போடுவோம் சொன்னாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம் சொன்னாரு, எதுவுமே செய்யல. அந்த கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு தான் உதவிகரமாக இருக்கு, ஏழைகளை பார்க்கவில்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.